வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம புது காதல் தொடர் என் உயிர் நீயடா, அந்த கதைக்கு ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதோட பகுதி 6 எல்லாரும் ரொம்ப ஆவலோடு கேட்டிருந்தீங்க. அடுத்த பகுதி எப்போன்னு இதோ உங்களுக்காக. காலை விடியல் அனைவருக்கும் நன்றாகவே விடிந்தது. வசுமா வீட்டில் வசுமா தன் வழக்கமான நேரம் 6 மணிக்கு எழுந்தார். தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வெளியே வந்தார். முதலில் நிவேதாவின் அறைக்கு சென்று பார்த்தார். அங்கு அவள் இரவு சாப்பிட மாத்திரை உபயத்தா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவளின் தலை கோதி கொடுத்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டார். அரை மணி நேரம் கழித்து பிரியாவும் கண் திறந்தாள். தன் அருகில் தன்னை அணைத்து கொண்டு குழந்தை போல உறங்கும் கணவனை கண்ணிமைக்காமல் பார்த்தாள். நிதிஷின் நெற்றியில் முத்தம் கொடுத்து அவனிடமிருந்து பிரிய முயன்றாள். அதில் உறக்கம் கலைந்து தன்னிடமிருந்து பிரிய முயலும் தன் சரிபாதியை இன்னும் இறுக்கி அணைத்தான். சோ மாமா, நேரம் ஆச்சு விடு. அத்தம்மா எழுந்திருப்பாங்க, போய் வாசல் வேற கூட்டணும், விடு என்னை. பாப்பு, நான் தூக்கத்தில் இருக்கப்போ ஒன்று கொடுத்தல்ல, அதை கொடு, நான் விடுறேன். தூங்கிட்டு தானே இருந்த, எப்படி தெரிஞ்சது? ஃப்ராடு மாமா. அப்படின்னா நீ தூங்கலையா? தூங்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் ஃபீல் ஆச்சு, குடு என்று தன் கன்னத்தை காண்பித்தான். சோ மாமா, நோ, விடு என்னை என்று கூறி விலக முயற்சித்தாள். நோ பாப்பு, உம்மா கொடுத்தா விடுறேன், இல்லை உன்னை விட மாட்டேன், இப்படியே இருக்கலாம் நீ கொடுக்கிற வர என்று கூறி திரும்பியும் தூங்க கண்களை மூடினான். ஐயோ, உன்னோட பெரிய இம்சை மாமா, ஏன் இப்படி பண்ற நீ என்று முத்தம் கொடுக்க ஒத்துக்கொண்டாள். பிரியா கன்னத்தில் முத்தம் கொடுக்க அவன் அருகில் வரும்போது தன் முகத்தை திருப்பி உதட்டை காண்பித்தான். அவள் முத்தம் மாறி பதிந்தது. அதில் அதிர்ந்து அவள் தன் முட்டை கண்களை இன்னும் அதிகமாக விரித்தாள். அதில் சொக்கி மீண்டும் முத்தமிட்டான். அவனிடமிருந்து விலகி அவன் மார்பிலே அடித்து ஃப்ராடு மாமா என்று கூறி அவனை முறைத்து கொண்டே கழிவறை சென்றாள். தன்னை சுத்தம் படுத்தி கொண்டு வேறு உடை மாற்றி வெளியே வரும்போது முறைத்து கொண்டே வந்தாள். தன்னை தயார் செய்து கொண்டு அவனை முறைத்து கொண்டே வெளியே சென்று விட்டாள். நிதிஷ் சிரித்துக்கொண்டே குளிக்கச் சென்று விட்டான். பிரியா சென்று வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலமிட்டாள். அதன் பிறகு தோட்டத்தில் பூத்த மலர்களை பறித்து சாமி அறைக்கு சென்று பூஜை செய்து குங்குமமும் இட்டுக்கொண்டே சமையலறை சென்றாள். அங்கு பாத்திரம் கழுவும் பெண் பிரியா மலர் பறிக்கும் போதே வந்துவிட்டார். அவர் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தார். வீட்டை சுத்தம் செய்ய, பாத்திரம் கழுவ என வீட்டில் ஒருவரை வேலைக்கு அமர்த்தியிருந்தனர். அவர் மாலை காலை என இருவேளை வந்து தன் வேலைகளை முடித்து கொண்டு சென்று விடுவார். அக்கா, இன்னும் அத்தம்மா வரலையா? இல்லை கண்ணு, இன்னும் அம்மா வரல.
சரிக்கா என்று கூறி அனைவருக்கும் காப்பி போட்டு பிளாஸ்கில் வைத்துவிட்டு தனக்கும் வசுமாக்கும் மட்டும் எடுத்துக்கொண்டு வசுமா இருக்கும் அறைக்கு சென்றாள். அங்கு அவர் இல்லாது இருக்க நிவி அறைக்கு சென்று பார்த்தாள். அங்கு நிவேதாவை தன் மடிக்கு மாற்றி அவளின் தலையை கோதிக்கொண்டு இருந்தார். அதை பார்த்து சிரித்துக்கொண்டே அவருக்கு காஃபி கொடுத்து அவளும் குடித்தாள். அதற்குள் நிதிஷும் காஃபி எடுத்துக்கொண்டு நிவியின் அறைக்கு வந்து விட்டான். நிவேதாவும் அந்த நேரம் எழுந்து விட்டாள். அவள் அனைவருக்கும் காலை வணக்கம் கூறிவிட்டு குளிக்க சென்று விட்டாள். அவள் வருவதற்குள் காப்பி எடுத்துக்கொண்டு பிரியா வந்து விட்டாள். நிவேதாவும் 10 நிமிடத்தில் குளித்துவிட்டு வந்து விட்டாள். அவளுக்கு காபி கொடுத்துவிட்டு வசுமாவும் பிரியாவும் காலை உணவு தயார் செய்ய சென்று விட்டனர். நிதிஷ் அந்த அறையில் தான் இருந்தான். நிவேதா எதுவும் பேசாமல் நிதிஷின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவனும் அவளின் தலையை கோதி கொடுத்தான். அந்த அறையில் சிறிது நேரம் அமைதியே நிலவியது. அதை நிவேதாவே கலைத்தாள். அண்ணா, நான் கிளாஸ் போகிறேன், இனிமையாவது பேசுவியா? நிஜமா அடுத்த சண்டேலேருந்து கிளாஸ் போகிறேண்ணா, நீ வேணா பாரு. ஆனால் இனிமே என் கூட பேசுண்ணா ப்ளீஸ். நீ பேசாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, பேசேண்ணா ப்ளீஸ்ண்ணா. நீ கிளாஸ் போகலன்னு தாண்டா எனக்கு கோவம். நீ போகிறல்ல, அடுத்த வாரமே நான் ஏற்பாடு பண்ணுறேன். நீ எதுக்கும் பயப்படக்கூடாது. இனிமே எதுவும் மறைக்கக்கூடாது. மனசுக்குள்ளே எதுவும் போட்டு அழுத்திக்க கூடாது, சரியா? ஓகேண்ணா என்று கூறி அண்ணா வா வெளியே போலாம் அவனை சமை கூட்டிக் கொண்டு சமையலறை சென்றாள். வேலை செய்பவர் ஏற்கனவே சென்றிருக்க இவர்கள் மட்டும்தான். பேசிக்கொண்டே சமையல் முடித்து சாப்பிட ஆரம்பித்தனர். இங்கு ஹோட்டலில் அதிவீரபாண்டியன் 6:30 மணிக்கு எழுந்தான். உடற்பயிற்சி செய்ய முடியாமல் ஹோட்டலில் இருக்கும் நீச்சல் குளத்திற்கு சென்று அரை மணி நேரம் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தான். பிறகு குளித்து கொஞ்ச நேரம் வீட்டிற்கு அழைத்து பேசிக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் இன்றைய செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தான். காலை 8 மணிக்கு முரளி அழைத்தான் அவனுக்கு. அதி, வீட்டுக்கு வந்துடு தம்பி, இங்கே காலையில் சாப்பிட்டுட்டு வீடு பார்க்க போகலாம். ஓகேண்ணா, 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் என்று கூறி முரளியின் வீட்டிற்கு சென்றான். முரளி வீட்டில், வா அதி, 2 வீடு பார்த்து வச்சிருக்கேன்ப்பா, எது பிடிச்சிருக்கோ அதை முடிச்சிடலாம். சரிண்ணா, ஆனால் மாமா 2ல் 1 பிடிச்சிருக்குன்னு சொன்னார், எந்த வீடு பிடிச்சிருக்குன்னு சொன்னாரோ அந்த வீடே முடிச்சிடலாம். உனக்கு எது ஓகேவோ அதை பார்க்கலாம், இப்போ சாப்பிடலாம். அபு, எல்லாம் ரெடியா? எல்லாம் ரெடிங்க, வாங்க 2 பேரும் சாப்பிடலாம் என்று கூறி அனைத்தையும் எடுத்து வைத்தாள். அண்ணா, குட்டீஸ் 2 பேரும் எங்க? நேத்தும் பார்க்கல, இப்பயும் காணோம். இல்லை, இங்கே ரூமில் இருக்காங்க, நில்லு கூப்பிட்றேன். ஷாலுமா, அகில் வாங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க அங்கிளுக்கு. அண்ணா, நோ அங்கிள்லாம் வேணாம், சித்தப்பான்னு கூப்பிட்டோம் என்று கூறி ஹாய் குட்டீஸ் என்று கூறி தான் வாங்கி வந்த சாக்லேட்டுகளை அவரிடம் நீட்டினார். குட்டீஸ் இருவரும் தன் தந்தையை பார்த்தனர். முரளி அவர்களிடம், வாங்கிக்கோங்க 2 பேரும், சித்தப்பா தான் என்று கூறினார். குட்டீஸ் இருவரும் அதியிடமிருந்து சாக்லேட்டுகளை வாங்கினர். அடுத்து அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். சாப்பிட்டு முடித்து அனைவரும் வீட்டை பார்க்க கிளம்பினர். நாம் பார்க்க போகிற வீடு பக்கத்தில் தான், தெரிஞ்சவங்க வீடு இருக்குது, அதனால் அவங்கள அங்கே விட்டுட்டு நாம் வீடு பார்க்க போகலாம். அதி, ஓகேண்ணா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போகலாண்ணா.
நான் வேணா அகில என் வண்டியில் கூட்டிகிட்டு வரட்டா? இதில் என்ன இருக்கு, கூட்டிகிட்டு வா. என் வண்டி பின்னாடியே வா, அது 10 நிமிஷத்தில் போயிடலாம். ஓகேண்ணா என்று கூறி முரளி வண்டியின் பின்னால் அகிலுடன் தன் ராயல் என்ஃபீல்டை விட்டான். 10 நிமிட பயணத்தில் அந்த வீடு வந்தது. அதி, இதுதான் வீடு. இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆக போகிறாங்க. அதனால் இந்த வீடை விற்கிறாங்க. மாறன் இந்த வீட்டை தான் முடிக்க சொன்னான். இந்த வீடு உனக்கு காட்டி நீ ஓகே சொன்னால் 2 நாளில் வீட்டை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லிட்டான். உனக்கு ஓகேனா பாரு. பக்கத்து வீடு தெரிஞ்சவங்க வீடு சாவியும் அங்கே தான் இருக்குது. நீ வரியா? இல்லைண்ணா, நான் வரல. இங்கே தோட்டம் இருக்கு போல பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க. அகில் வா போகலாம். நோப்பா, நான் சித்தா கூட கார்டன் பார்க்க போகிறேன், நீங்கள் போங்க. டேய் அகில், நிவேதா சித்தியை பார்க்கலாம் வா என்று அபர்ணா கூறினாள். ஐ சித்தியா, நான் வரேன், ஆனால் சித்தா வரணும் என்று அடம்பிடித்தான். இங்கு அதிவீரனும் நிவேதா என்ற பெயரை கேட்டு அவளாக இருக்குமோ, நாம வரலன்னு சொல்லிட்டோமே, என்ன பண்ணலாம் என்று யோசிச்சுட்டு இருந்தான். இவனை கூட்டிட்டு வாங்க, பாப்பா அங்கே ஓடிட்டா, நான் அங்கே போறேன், தம்பியும் அகிலையும் கூட்டிட்டு வாங்க என்று கூறி அபர்ணா பக்கத்து வீட்டுக்கு சென்றாள். டேய் சத்தம் போடாத, அடம் பிடிக்காம வாடா என்று கூறினான் முரளி. இல்லை இல்லை, சித்தா வரணும் என்று அழுது அடம்பிடித்தான். இவனால அது தெரிஞ்சவங்க வீடு தான், வா, எதுவும் சொல்ல மாட்டாங்க. இவன் வாயை திறந்தா மூடவே மாட்டான், ரொம்ப நல்லவங்க அவங்க, வா. அதுனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, தெரியாதவங்க வீட்டுக்கு எப்படி வர்றது? யோய் நடிப்புடா, வீட்டுக்குள்ளே வரமாட்டோம்னு சொல்லிட்டோமே, எப்படி போகிறதுன்னு யோசிச்சுட்டு இப்போ உலகமாக நடிப்பு இருக்கே. அவன் சொல்லி கொண்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டு ஆள் வெளியே வந்தார். முரளி மாம்ஸ், என்ன வெளியவே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க. டேய் அகிலு வாடா உள்ளே போகலாம். பாஸ் நீங்களும் வாங்க. உங்கள் நேம் என்ன பாஸ்? என் நேம் நிதிஷ்குமார், உள்ளே வாங்க தயங்காம என்று கூறி மூவரையும் உள்ளே அழைத்தான். ஹாய் பாஸ், என் நேம் அதிவீர பாண்டியன் என்று கூறி நிதிஷுடன் கை குலுக்கினான். பிறகு அவனுடன் நிதிஷ் வீட்டுக்கு சென்றான். உள்ளே மா, நிவி எங்க என்று வசுமாவிடம் கேட்டாள் அபர்ணா. 2 பேரும் பேசிட்டு தான் இருக்காங்க, நில்லுடா அவங்கள வர சொல்றேன் என்று கூறி எழுந்தார் வசும்மா. மா இருங்க, நானே போய் பார்க்கிறேன் என்று கூறி அவர்கள் இருக்கும் அறைக்கு சென்றாள் தன் மகள் ஷாலினியுடன். உள்ள வாங்க மாம்ஸ், உள்ள வாங்க பாஸ். டேய் பெரிய மனுஷா வாடா. வா முரளி வாப்பா என்று அதிவீரனையும் வரவேற்றார் வசும்மா. வசும்மா, இது அதிவீர பாண்டியன், என் ஃப்ரெண்டோட மச்சான். இங்கே ஏஎஸ்பியா ப்ரொமோஷன் அண்ட் டிரான்ஸ்ஃபரோட மதுரையிலிருந்து வந்திருக்கான். தம்பி, இது வசுந்தரா அம்மா, ராமலிங்கம் ஐயா தான் அறிமுகம் பண்ணி வச்சாங்க. எப்போ நாங்கள் சேலம் வந்தோமோ அப்போ இருந்து அம்மா தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க இப்போ வரைக்கும். என்ன முரளி இது? வாங்க வந்து முதல்ல உட்காருங்க, நான் போய் குடிக்க எடுத்துட்டு வரேன்.
அதற்குள் சித்தி என்று கத்திக்கொண்டே நிவேதாவை போய் அணைத்து கொண்டான் குட்டி அகில். இப்போது அனைவரின் பார்வையும் நிவேதா மேல்தான். ஆனால் அவள் யாரையும் காணாத அகிலை கொஞ்சத் தொடங்கினாள். அகில், ஏன் நீ ஷாலு கூட சித்தியை பார்க்க வரல? சித்தி வேணாமா குட்டிக்கு? நோ சித்தி, சித்தி வேணும் அகிலுக்கு, ஆனால் சித்தா டூர் டூர் கூட்டிட்டு வந்தார் என்று இவனே வாயில் டூர் என ஓட்டி காட்டினான். அனைவரும் சிரித்தனர். அப்போதுதான் அனைவரையும் பார்த்தார். வாங்க மாமா என முரளியை வரவேற்றுவிட்டு பக்கத்தில் இருக்கும் அதியை பார்த்து அப்படியே நின்று விட்டாள். அப்போதுதான் கீழே இறங்கி வந்த பிரியா அவள் அப்படியே நிற்பதை பார்த்து, யாரை பார்த்து இந்த ஏஞ்சல் இப்படி நிற்கிறா என தனக்குள்ளே பேசிக்கொண்டு பார்த்தாள். அவள் அதியை பார்க்காமல் முரளியை மட்டும்தான் பார்த்தாள். அவளும் முரளியை பார்த்து வாங்க அண்ணா என வரவேற்றுவிட்டு பிறகுதான் அதியை பார்த்தாள். பார்த்தவுடன் ஹாய் ப்ரோ என்று கூறி, நீங்க எங்க இங்கே ப்ரோ என்று அதியிடம் கேட்டாள். ஹாய்மா, இது உன் வீடா? எதிர்பார்க்கவே இல்லைம்மா. பக்கத்து வீட்டை பார்க்க வந்திருக்கேன்மா, அதான் ஓகேனா அதை வாங்கலாம்னு இருக்கேன் என்று பிரியாவிடம் பேசி கொண்டிருந்தான். ஆனால் இவர்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று அனைவரும் பார்த்து நின்றனர். வெயிட் வெயிட் பாப்பு, உனக்கு பாஸ் ஆல்ரெடி தெரியுமா? எப்படி தெரியும்னு நாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக ஆரம்பித்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வரேங்க.